வந்தார்கள் வென்றார்கள் பாகம் பதினான்கின் இரண்டாம் பகுதி. இந்தியாவை நோக்கி பாபர். வாழ்க்கையில முன்னேறது எப்படி, சோதனைகளை ஜெயிக்கிறது எப்படின்னுலாம் வழிகாட்ட இன்னைக்கு ஏராளமான புத்தகங்கள் இருக்கு. அந்த வகையில பாபரின் சுயசரிதை புத்துணர்ச்சியும் தன்னம்பிக்கையும் தரும் ஒரு சிறந்த புத்தகம். எனவேதான் உலக இலக்கியத்துல பெருமை வாய்ந்த சுயசரிதைகளில் ஒன்றா பாபர் நாமா கருதப்படுகிறது. துருக்கிய மொழியில பாபரால டெல்லி பாதுஷாவா ஆன பிறகு எழுதப்பட்டு பிற்பாடு பாரசீக மொழியில தயாரிக்கப்பட்டு ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கிலத்திலும் இந்த நூல் மொழிபெயர்க்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒண்ணுல பிரெஞ்சு மொழியிலும் மொழிபெயர்த்தாங்க இதை. இதோ பாபரின் சோதனைகள் தொடர்கிறது. தன் தாயோடும் விசுவாசமான சில நண்பர்களோடையும் இரவோடு இரவா சாமர்கண்ட் நகரிலிருந்து தப்பி வெளியேறிய பாபர் மிகுந்த சிரமத்துடன் ஆபத்தான கரடுமுரடான மலைப்பகுதியெல்லாம் கடந்து வசதி படைத்த மாமன்மார்கள் இருவர் வசித்து வந்த தாஷ்கண்ட் நகர் போய் தஞ்சமடைந்தார். மாமன்கள் பாபரை அன்போடு வரவேற்றனர். சண்டைன்னு வந்தா ஆவேசமா மோதல், விருந்தாளின்னு வந்தா விமர்சையா உபசரிப்பு, இதுதான் அந்த இனத்தோட வழக்கம். இருப்பினும் பாபர் ரொம்ப நொந்து போனார். தன் சுயசரிதையில தாஷ்கண்ட்ல தங்கியிருந்த பொழுது வறுமையும் எனக்கு ஏற்பட்ட அவமானங்களும் மனதை பாரமா அழுத்தின அழுத்துச்சு. எனக்கென்று ஒரு நாடு இல்லை, வீடு கூட இல்லை. என் சகாக்கள் பலர் என்னை விட்டு ஓடிட்டாங்க. இருக்கும் சிலரோ துவண்டு போய் கிடக்குறாங்க. என்ன செய்யறதுன்னே புரியல. இது போன்ற சமயங்கள்லாம் யாரை பார்த்தாலும் அவமான உணர்ச்சி, தன்னந்தனியே கால்பான போக்கில் நடந்து மனிதர்களே இல்லாத இடத்துக்கு போய்விடணும்ன்ட்டு தோணுது என்று குறிப்பிடுகிறார் பாபர். ஆனால் தோல்வி என்பது மாற்றி அமைக்கப்பட வேண்டிய ஒன்று, அது தற்காலிக பிரச்சனையே என்பது பாபரின் அசைக்க முடியாத கருத்து. இதற்கேற்ப பாபரோட மாமன்களும் மேலும் வந்து சேர்ந்த உறவினர்களும் நண்பர்களும் உதவிகள் ஏற்படுத்தி தர ஒரு படையோட தான் பிறந்த ஃபெர்கானாவை மீண்டும் கைப்பற்றினார் பாபர். சில மாதங்கள் தான் ஷைபானி கான் தலைமையில சாமர்கண்ட் படை கிளம்பி வந்து ஃபெர்கானாவை துவம்சம் செய்து கோட்டையை கைப்பற்றியது. எந்த விதத்திலும் தயார் நிலையில் இல்லாத பாபர் மறுபடி ஊரை விட்டு குடும்பத்தோட தப்பியோட வேண்டியிருந்தது. வரலாற்று ஆசிரியர் காசிம் ஃபெரிஷ்டா விதியோட காலடியில உதைப்படும் கால்பந்தா சதுரங்க ஆட்டத்தோட ஓரத்துல சிக்கிட்டு அங்கும் இங்கும் பெரும் ராஜாவை போல அலைக்கழிக்கப்பட்டார் பாபர்னு பரிதாப உணர்ச்சியோடு குறிப்பிடுகிறார். கால்பந்தாடுவதை நிறுத்திட்டு விதி மென்மையா பாபரை நோக்கி புன்னகைத்தது. வந்து சேர்ந்தது ஒரு செய்தி. ஆப்கானிஸ்தான்ல காபூல் அரசர் திடீர்னு இறந்துட்டாரு. சரியான வாரிசு இல்லை. நம் இனத்தை சேர்ந்திராத யாரோ ஒருவன் அரசை கைப்பற்றி இருக்கிறான். சற்று முயற்சித்தால் காபூல் நை நம் கைவசம் என்று உடனே உத்வேகம் எங்கிருந்தோ வந்து புகுந்து கொள்ள சுமார் இருநூறு பேர் கொண்ட படையை திரட்டிக்கிட்டு காபூல் நோக்கி கிளம்பினார் அவர். முன்னேற்ற பாதையில நடை போடுபவர்களை தானே உலகம் காதலிக்குது. காபூலை நோக்கி பாபர் கிளம்பி விட்ட தகவல் பரவியதும் வழி நெடுக இருந்த பல கிராமங்கள்ல இருந்து வீர இளைஞர்கள் பாபரோட சேர்ந்துக்கிட்டாங்க. போக போக படை பறந்து விரிஞ்சுது. ஃபெர்கானாவுக்கு கிழக்கே ஹிந்துகுஷ் மலை தொடர பாதுகாப்பு அரணா கொண்டதால யாரும் அவ்வளவு சுலபத்துல அணுக முடியாத காபூல் நகரத்து எல்லையை அடைஞ்ச உடனே பாபர் தலைமையில ஒரு பெரும் படை நாலா பிரிஞ்சு காபூலை சூழ்ந்து கொள்ள வந்து கொண்டிருக்கிறது என்று ஒரு செய்தி முன்கூட்டியே அனுப்பினார் பாபர்.
மிரண்டு போன காபூல் மன்னன் தன் படையோட கோட்டைக்கு வெளியே வந்து சம்பிரதாயமா சற்று நேரம் அம்புகளை எய்துவிட்டு பிறகு ஓட்டம் எடுத்தான். கிபி ஆயிரத்தி ஐநூத்தி நாலுல காபூல் அரியணையில் அமர்ந்தார் பாபர். இத்தனை சோதனை சூறாவளிகளையும் கடந்து காபூலை கைப்பற்றிய போது பாபருக்கு வயது இருபத்தி ரெண்டு என்பதை நினைத்து பார்க்கும் பொழுது பிரமிப்பா இருக்கு. இந்த சாதனைக்கு பாபரின் மன உறுதி மட்டுமல்ல, உடல் உறுதியும் ஒரு முக்கிய காரணம். குதிரையேற்றம், மல்யுத்தம், வாட்பயிற்சி இதுல பாபர் ஈடுபடாத நாள் இல்லை. தன் உடல் வலிமையை நிரூபிக்க பாபர் அவ்வப்போது தன் கைகளால இரு நண்பர்களை அலேக்கா தூக்கிக்கிட்டு கோட்டை உச்சியில ஓடி காட்டுவது வழக்கம். வழியில குறுக்கிடும் எந்த பெரிய நதியிலும் இறங்கி இக்கரைக்கு அக்கறை நீச்சல் அடிப்பதும் பாபருக்கு வழக்கம். பிற்பாடு இந்தியாவுல கங்கை நதியையும் அவர் விட்டு வைக்கல. தன் மகன் காபூல் அரியணையில் அமர்ந்ததை பார்த்த பிறகு ஓராண்டு கழித்து பாபரோட அன்னை காலமானார். மூணு ஆண்டுகளுக்கு பிறகு மார்ச் ஏழு கிபி ஆயிரத்தி ஐநூத்தி எட்டுல பாபருக்கு மூத்த மகன் பிறக்க ஹுமாயூன் என்று குழந்தைக்கு பெயரிடப்பட்டது. ஹுமாயூனை தொடர்ந்து ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்பதுல ஒரு மகனும் காம்ரான், ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறுல ஒரு மகன் அஸ்காரி பாபருக்கு பிறந்தனர். ஆயிரத்தி ஐநூத்தி பத்தொன்பதுல இந்தியாவுக்குள் பாபர் புகுந்த கையோடு பிறந்ததால தன் கடைசி மகனுக்கு ஹிண்டால் என்று பெயரிட்டார் பாபர். பாபரின் மற்ற மனைவிகள் பற்றி பிற்பாடு பார்க்கலாம். காபூல் ஒரு அற்புதமான பிஸியான நகரம். நகரை ஒரு ரவுண்ட் அடிச்ச உடனே பாபர் மெய் சிலிர்த்து போனார். சோலைகளும் மலைகளும் நதிகளும் நீர்த்தேக்கங்களுமாக அத்தனை அழகு, சுவையான கனிகள், எங்கு பார்த்தாலும் மலர்கள் தவிர எத்தனை விதமான மக்கள். ஐரோப்பிய, அரேபிய, இந்திய, சீன வியாபாரிகளுக்கு ஒரு முக்கிய ஜங்ஷனா காபூல் இருந்தது. இதுவரை துருக்கிய மொழி மட்டுமே பாபருக்கு பரிச்சயம். காபூலில் பலதரப்பு மக்களால் பேசப்பட்ட மொழிகளோ பாரசீகம், இந்தி, ஆங்கிலம், சீனம் மற்றும் ஆப்பிரிக்க மொழிகள் என்று டஜனுக்கும் மேல். இது ஒரு புறம் இருக்க, ஒவ்வொரு ஆண்டும் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட குதிரைகள் ஒரு நாட்டுக்கு ஏற்றுமதி ஆனதையும் அங்கிருந்து கண்ணை பறிக்கும் பட்டு துணிகள், முத்துக்கள், உயர் ரக சர்க்கரை, ஏலக்காய் மற்றும் வாசனை திரவியங்கள் வந்து இறங்குவதை கண்டதும் பாபருக்கு வியப்பு. எந்த நாட்டோட இப்படி ஒரு பிரம்மாண்ட வியாபாரம் குதிரையை கொடுத்து என்று ஆர்வத்துடன் விசாரித்தார். இந்தியா என்று பதில் வந்தது. முதல் தடவையா இந்தியா பாபரின் இதயத்துல ஒரு மூலையில புகுந்து கொண்டது அப்போதுதான். காபூலில் வசதியாக அமர்ந்து ஆட்சியை துவங்கிய மறுக்கையோடு பாபர் தன் பங்குக்கு ஒரு புதிய அழகான தோட்டத்தை உருவாக்கினார். கடைசி வரை தான் அமைத்த அந்த அழகிய தோட்டத்தை பாபர் மறக்கவில்லை. அவர் உயிலின்படி பாபரின் உடல் கடைசியாக காபூலுக்கு கொண்டு செல்லப்பட்டு அந்த தோட்டத்துல தான் புதைக்கப்பட்டது. இந்தியாவுக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை மனதில் ஒரு மூலையில் இருந்தாலும் பாபருக்கு சாமர்கண்ட் நகரை கைப்பற்ற வேண்டும் என்கிற ஆசை அகலவில்லை. சமயம் பார்த்து பாரசீக மன்னர் ஷா இஸ்மாயிலுக்கும் பாபரின் பழைய விரோதி ஷைபானி கானுக்கும் பகை மூண்டது. தொடர்ந்து சில போர்ல வெற்றி குவித்து தலைகனத்து போன ஷைபானி கான் நிதானம் இழந்து வந்து கொண்டே இருக்கிறேன், இன்னும் சில நாட்களில் நீங்கள் பிச்சைத்தான் எடுக்க வேண்டி வரும் என்கிற அர்த்தத்தில் பெரும் மன்னரான ஷா இஸ்மாயிலுக்கு ஒரு பிச்சை பாத்திரத்தை பரிசா அனுப்பி கிண்டல் செய்ய இருவருக்கும் இடையே போர் மூண்டது. பாபர் பாரசீக மன்னர் பக்கம் சேர்ந்து கொள்ள போரில் தோற்றார் ஷைபானி கான்.
ஒரு மாட்டுத் தொழுவத்துல ஒளிந்து கொண்டிருந்த அவரை பாரசீக படைவீரர்கள் பிடித்து இழுத்து சென்று ஷா முன்பு நிறுத்தினாங்க. ஷைபானி கானின் உடலை துண்டு துண்டா வெட்ட செய்து பாரசீக நாட்டுல பல முக்கிய ஊர்களில் அவருடைய உடல் பகுதிகளை கண்காட்சியா வைத்தார் ஷா. மிச்சம் இருந்த மண்டையோட்டின் உட்பகுதியை தங்கத்தால இழுத்து மதுக்கிண்ணமாக பயன்படுத்திய பிறகுதான் மன்னரோட கோபம் தணிந்தது. இதை தொடர்ந்து மன்னர் ஷா இஸ்மாயிலுக்கு உதவியோடு சாமர்கண்ட் பாபரின் கீழ் வந்தது. ஆனா அந்த நகரம் மட்டும் அவருக்கு ராசியே இல்லாமல் போனது. தைமூரோட வழித்தோன்றலான பாபரின் சாமர்கண்ட் பிரவேசம் அந்த நகரத்து பெரும்பாலான சன்னி பிரிவு மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை தந்தாலும் கூடவே ஷயா பிரிவை சேர்ந்த பாரசீக மன்னர் கேட்டுக்கொண்டதுக்காக அவரை திருப்திப்படுத்த பாபர் உடுத்தியிருந்த ஷயா உடை மற்றும் தலைப்பாகை அவங்களுக்கு சற்று திகைப்பை ஏற்படுத்தியது. ஒரு ஷயா மன்னரா தோற்றமளித்த பாபரை மக்கள் ஏற்றுக்கல ஏற்றுக்கொள்ளல. இதுதான் சமயம்னு உஸ்பெக் நாட்டு படை சாமர்கண்ட் நகரை கைப்பற்றிய போது மக்கள் ஆதரவை இழுத்து விட்டிருந்த பாபர் பழையபடி காபூலுக்கு திரும்பினார். வடக்க பிறகு பார்த்துக்கலாம், தெற்க கவனிப்போம் என்று சிந்தனை வயப்பட்டார் பாபர். சில மாதங்கள்ல அடுத்த இலக்கு இந்தியா தான் என்கிற ஆசை அவர் மனதில் பெரிதா வளர ஆரம்பித்தது. தன் விருப்பத்தை நண்பர்களிடம் சொன்னார் பாபர். இந்தியா வர முடியுமா என்று தௌலத் கான் எழுதி அனுப்பிய கடிதம் பாபரின் கையில் போய் சேர்ந்தது அப்பொழுதுதான். உடனே படையோடு கிளம்பினார் பாபர். உதவிக்கு வந்தோம் போனோம் என்றில்லாமல் பாபர் இந்தியாவை நிரந்தரமாக கைப்பற்ற தங்கப் போகிறார் என்று அலசல் புரசலாக கேள்விப்பட்ட தௌலத் கான் பாபருக்கு எதிராக படை திரட்டி கொண்டு மல்லுக்கு நின்றார். இதனால ஒரு முறை பாபர் காபூல் திரும்பி படை வீரர்களோட எண்ணிக்கையை அதிகரித்து கொண்டு திரும்ப வேண்டியதாயிற்று. கடைசியா டிசம்பர் பதினஞ்சு கிபி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சுல பாபரோட படை சிந்து நதியை கடந்தது. எதிர்த்தரப்புல தௌலத் கான் மற்றும் சில முஸ்லிம் சிற்றரசர்கள் நாற்பதாயிரம் பேர் அடங்கிய படையுடன் பாபரை வழிமறித்து மோதினாங்க. பாபர் தலைமையில் முக்கிய அங்கம் வகித்த குதிரை படையினரோட எண்ணிக்கை சுமார் பத்தாயிரம் தான். இருப்பினும் இதற்குள்ள ஏகமா போர் அனுபவம் பெற்றுவிட்ட பாபரின் வேகத்தை எதிரிகளால தாக்குப்பிடிக்க முடியல. மற்ற சிற்றரசர்கள் தப்பி ஓட முல்வெட் என்ற ஊர்ல கோட்டைக்குள் ஒளிந்து கொண்டார் தௌலத் கான். முல்வெட் கோட்டை கதவுகள் உடைக்கப்பட்டன. பாபரின் படை வீரர்கள் சூறையாடும் ஆர்வத்தோட ஆவேசத்தோட வாட்களை உருவிக்கிட்டு உள்ளே பாஞ்சாங்க. திகைத்து போன பாபர் ஒரு குதிரையில் ஏறி தன் படை வீரர்களை மின்னல் வேகத்தில் கடந்து முன்னணிக்கு சென்று வழிமறித்தார். அதற்குள்ள ஒரு தளபதியின் தலைமையில சில வீரர்கள் வீடு ஒன்றில் ஆர்ப்பாட்டமாக நுழைய முனைந்தது பாபர் கண்ணில் பட பாபர் கையில் இருந்த வில்லிலிருந்து சீறி பாய்ந்து சென்ற அம்பு அவருடைய தளபதியை வீழ்த்தியது. படை வீரர்கள் திகைத்து நின்றார்கள். பெண்கள் பக்கம் யாரும் நெருங்கக்கூடாது, வீடுகளில் உள்ள மண்பாண்டங்களை கூட யாரும் தொடக்கூடாது என்று கர்ஜித்தார் பாபர். பாபர் மட்டும் தடுத்திராவிட்டால் தௌலத் கான் குடும்பத்தை பாபர் வீரர்கள் ஒரு வழி பண்ணியிருப்பாங்க. முல்வட் கோட்டை விழுந்ததும் தௌலத் கானை கைது செய்து பாபர் முன் நிறுத்தினாங்க. என் எதிரிக்கு எதிரியான நீங்கள் என் நண்பர் தான்.
டெல்லியில் அமர்ந்து ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கும் இப்ராஹிம் லோடியின் கொடுமைகளை தாங்க முடியாமல் தானே எனக்கு அழைப்பு விடுத்தீங்க. பிறகு ஏன் மனம் மாறி என்னை திடீர்னு நீங்கள் எதிர்க்க வேண்டும் என்று எனக்கு புரியலை. உங்களால் டெல்லியை கைப்பற்ற முடியாது, அது என்னால் தான் முடியும். இப்ராஹிம் லோடியிடம் சிக்கி சித்திரவதைப்பட வேண்டுமா? என்னிடம் நட்பாக இருந்து கௌரவமாக வாழ வேண்டுமா? சற்று சிந்தித்து பாருங்கள் என்று உணர்ச்சி மயமாக பாபர் பேச தௌலத் கான் தலைகுனிந்தார். அதையடுத்து நேரம் கடத்தி கொண்டிருக்கவில்லை பாபர். உடனடியாக டெல்லியை நோக்கி கிளம்பிய அவருடைய படை வழியெங்கும் தன் தளபதியை தானே அம்பெய்து கொன்றது குறித்து பாபர் புலம்பிக் கொண்டிருந்தது வேறு விஷயம். டெல்லி மாநகருக்கு அருகே சுமார் ஐம்பது மைல் தொலைவில் உள்ள பானிபட் என்ற கிராமத்தை அடைந்து போர் முரசு கொட்டியது. ஏப்ரல் இருபத்தி ஒன்று கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு. டெல்லி சுல்தான் இப்ராஹிம் லோடி தலைமையில் திமு திமுவென்று நூற்றுக்கணக்கான யானைகள் மீது அலையலையாக வில்லேந்திய வீரர்களும் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட குதிரை வீரர்களும் பாபரை நோக்கி முன்னேறி வந்தனர். பாபரின் மொத்த வீரர்களின் எண்ணிக்கை சுமார் பன்னிரண்டு ஆயிரம். தொடர்ந்து வரலாற்றில் பிரசித்தி பெற்ற பானிபட் யுத்தம் தொடங்கியது. பாபரின் மனைவிகளை பற்றி நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.